அத்தியாயம் 33. இதோ உதவி. இதுவரை நடக்காத கற்பனை பிரச்சனைகளுக்கு உணர்ச்சிபூர்வமாக எதிர்வினையாற்றுவதற்கு எதிராக எச்சரித்தது. ஆனால் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்க மனரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் தயாராக இருப்பதை நீங்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று அர்த்தமல்ல. எல்லா வகையான சாத்தியமான பிரச்சனைகளையும் நீங்கள் கற்பனை செய்து பார்க்கக்கூடாது. அவற்றுக்கு உணர்ச்சி ரீதியாக மிகையாக எதிர்வினையாற்றக்கூடாது. நீங்கள் உணர்ச்சி ரீதியாக மிகையாக எதிர்வினையாற்றவே கூடாது. ஆனால் கலங்கிய நீரின் வெள்ளம் போல உங்கள் மீது பாய்ந்து வரக்கூடிய நிகழ்வுகளால் நீங்கள் மூழ்கடிக்கப்படாமல் இருக்க நீங்கள் விவேகத்துடன் தயாராக வேண்டும். கலங்கிய நீர் காலத்திற்கு எதிராக எங்கள் தனிப்பட்ட அணையை நாங்கள் உருவாக்குகிறோம். ஆனால் சில நேரங்களில் பிரச்சனையின் அளவு நமது மனிதனால் உருவாக்கப்பட்ட அரண் அளவுக்கு அதிகமாக இருக்கும். மேலும் அழுத்தத்தின் கீழ் எங்கள் அணை கசியத் தொடங்குகிறது. சிறிய டச்சு சிறுவனைப் போல ஓட்டத்தை நிறுத்த முதல் இடைவெளியில் நாங்கள் தைரியமாக எங்கள் கையை செலுத்துகிறோம். ஆனால் மனிதர்களின் விவகாரங்களில் அலை போன்ற கலங்கிய நீர் பற்றி ஒரு விடாமுயற்சி உள்ளது. நமது எதிர்ப்பு அணை போதுமான அளவு உயரமாகவும் வலுவாகவும் இல்லாவிட்டால் பிரச்சனையின் எழுச்சி நீர் அதை நசுக்கும் அல்லது நிரம்பி வழியும். பின்னர் நாம் நமது பிரச்சனைகளின் கடலில் மூழ்கி பேரிடரில் மூழ்கிவிடுவோம். அத்தகைய அவசர நிலைக்கு நாம் ஏற்பாடு செய்யாவிட்டால், மீட்புப் படகு இருந்தால், பிரச்சனைகளின் வெள்ளத்திலிருந்து நாம் பாதுகாப்பை தேடும்போது ஒரு படகு ஒரு அணையை விட சிறந்தது. ஒரு அணை பயனுள்ளதாக இருக்கும், ஆனால் குறைவாகவே இருக்கும். ஒரு அணையின் செயல்பாடு எதிர்ப்பது வாழ்க்கையின் இயல்பான பகுதியாக இருக்கும். பிரச்சனைகளின் வழக்கமான ஓட்டத்தை எதிர்ப்பதற்கான நமது வழிமுறைகளை நாம் திட்டமிட்டு உருவாக்க வேண்டும். இல்லையெனில் ஒவ்வொரு பிரச்சனையும் தடையின்றி வரும். மேலும் அற்பமானவற்றை கையாள்வதில் நாம் அதிகமாக ஈடுபடுவோம். மனித நரம்பு மண்டலம் மனநல மருத்துவர்கள் உணர்ச்சி வரம்பு என்று அழைப்பதைக் கொண்டுள்ளது. இந்த எல்லையைத் தாண்டி அச்சங்கள், பதட்டங்கள், வெறுப்புகள், மனக்கசப்புகள் மற்றும் உணர்ச்சிகளின் முழு வெள்ளத்தையும் நேரடியாக நம் நனவில் ஊற்றவும். நமது உணர்ச்சி பாதையின் உயரத்தை உயர்த்துவதன் மூலம், பிரச்சனைக்கு எதிரான நமது அணையின் உயரத்தை அதிகரிப்பதன் மூலம் இந்த பிரச்சனை உணர்ச்சிகளில் குறைவானவற்றை நாம் தடுக்கிறோம். அதனால் அவை நம் நனவை ஒருபோதும் அடையாது. இல்லையெனில் உணர்ச்சிகளுக்கு அதிக உணர்திறன் ஏற்பட்டு பைத்தியக்காரத்தனத்திற்கு கூட நாம் கலக்கமடைந்து விடுவோம்.
எனவே, சாதாரணமான ஏற்ற இறக்கங்களை நியாயமான முறையில் நிர்வகிப்பதில் ஒரு அணைக்கு ஒரு முக்கிய இடம் உண்டு. தேவையற்ற உணர்ச்சி உணர்வுகளுக்கு எதிராக நமது வரம்பை உயர்த்தும் இந்த அணையை எவ்வாறு உருவாக்குவது? வழிமுறைகள் ஏராளமாக உள்ளன, மேலும் பெரும்பாலானவை இந்த புத்தகத்தில் தனித்தனி அத்தியாயங்களில் தனித்தனியாக விவரிக்கப்பட்டுள்ளன, எனவே அவற்றை இங்கே மீண்டும் சொல்ல மாட்டோம். மேலும், இந்த அத்தியாயம் பிரச்சனைகள் உங்கள் சாதாரண எதிர்ப்பின் அணையின் மீது பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தை அடையும் போது உங்களை பாதுகாப்பாக மிதக்க வைக்கும் ஒரு மீட்புப் படகு பற்றியது. ஒரு படகின் மதிப்பு என்னவென்றால், அதன் சுழலும் நீர் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும், அது உங்களை சிக்கலின் மேல் வைத்திருக்கும். உங்கள் மீட்புப் படகு மேலே அமைதியாக இருப்பதன் மூலம் நீங்கள் எந்த பிரச்சனைகளின் வெள்ளத்தையும் கடந்து செல்ல முடியும் என்ற நம்பிக்கையை உறுதி செய்கிறது. மேலும் உங்கள் பிரச்சனைகளின் ஆழம் உங்கள் படகிற்கு எந்த பயனும் இல்லை, ஏனெனில் அது எந்த ஆழத்தின் மேல் மிதக்கும். ஆழ்ந்த பிரச்சனையின் போது அவசர மீட்புக்காக உங்கள் மனதில் எப்போதும் தயாராக இருக்கும் ஒரு கற்பனை படகு இருப்பது நல்லது, அது அவசியமாகவும் இருக்கலாம். மேலும், அத்தகைய படகுக்கு அதை சரியாக விவரிக்கும் ஒரு பெயர் இருப்பது பொருத்தமானது. எனது அவசர மீட்பு படகின் பெயர் நம்பிக்கை. உங்கள் மீட்பு படகின் பெயர் என்ன?